நம்ம இன்டர்வியூல பேசினதை விட நகை கொஞ்சம் கூடியிருக்கு அப்படின்னு நினைக்கிறோம்.
ஆர்டர் போட்டு ஸ்பெஷலாக ரெடி பண்ண இது.
இதோடைய மதிப்பு, எடை, அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்களேன். இப்போ திடீர்னு சினிமா, ஏன் சினிமா?
எனக்கும் பிடிச்சிருந்துச்சு.
இப்போ பொது வெளியில் உங்களை பார்க்கும்போது நகைகளோட பார்க்க முடியுது, திரைத்துறையிலையும் நகையோட வர்றதுக்கான ஏதாவது காரணம் இருக்கா? இப்போ போஸ்டர்லேயே முதல் படத்திலேயே ஒரு பட்டத்தோட பார்க்க முடியுது, அது எப்படி? அது
இப்போ மக்களுக்கான முன்னெடுப்பு, அப்போ மக்களோட வேந்தன் தான் நீங்கள் அப்படிங்கிறதுனால மக்கள் வேந்தன் சொல்லி எனக்கு.
திரையில உங்களுடைய அந்த ஓப்பனிங் சீன் எப்படி இருக்கும்? இந்த படத்துல காதல் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
இல்லை, இது ஒரு அழகான காதல் திரைப்படம்.
சின்ன வயசுல அந்த மாதிரி காதல்
எல்லா வயசுலேயுமே எல்லாருக்கும் காதலுங்கிறது வந்து இயல்பானது தான். எனக்கும் காதல்லாம் இருந்திருக்கு.
ஏதாவது ஒரு காதல் மலரும் நினைவா என்னெல்லாம் பண்ணிருக்கீங்க காதல் பருவத்தில்?
காதல் பருவத்தில் அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க, அதனால் அவங்கள போய் காலேஜில் கொண்டு போய் விட போவேன். பரீட்சை எழுதும்போது அவங்களுக்காக காத்திருப்பேன்.
சினிமால ஒரு ரஜினி மாதிரி, ஒரு கமல் மாதிரி, யார் மாதிரி வரணும்னு ஆசை?
நான் நானாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு யாரும் ரோல் மாடலாக இருக்கணும்னு நான் அந்த மாதிரி விரும்பலை.
நடிச்ச ஹீரோ சார்.
நடிகர் அப்படின்னு சொன்னால் தல அஜித் அவங்கள நமக்கு பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சினிமாவில் இன்னைக்கு தலைன்னு சொல்லி எல்லாராலையும் போற்றப்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர், பண்பாளர்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்க கதாநாயகரா?
என்றைக்குமே வரலாறு பேசக்கூடிய படங்களாக இருக்கணும். ஹரிநாடார் படம் பண்ணார், தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு. நான் ஏற்கனவே அதனால் தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம். காரணம் என்ன அப்படின்னா, நாடார்களோட தொகுதிகளை மீட்டெடுக்கணுங்கிற.
இந்த படத்துல மட்டும்தான் நகையோடு நடிப்பீங்களா, இல்லை வரக்கூடிய இனி அடுத்தடுத்த படங்கள்ல நகையை கழட்ட வேண்டிய ஒரு நிலைமை வந்தால் எப்படி இருக்கும்?
நம்ம ஹரிநாடார் கழுத்துலேருந்து நகை கீழே இறங்கிச்சு அப்படின்னா அதில் பாதி பேருக்கு சந்தோஷம் அப்படின்னா அந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுல தவறு ஒன்றும் இல்லைல்ல.
இப்போ ஏற்கனவே ஹரிநாடார் அப்படின்னு மக்கள் மனசுல உங்க பேர் எல்லாமே பதிவாயிருக்கு. ஆனாலும் நாடார் அப்படின்னு அடையாளப்படுத்துற விதமா செயின் போடணுமா? சார், இந்த மூவி பத்தி சொல்லுங்களேன்.
அண்ணாச்சி சினிமார்க் என்ற எனது புதிய சினிமா தயாரிப்பு நிறுவனத்தின் மூலம் 2K அழகானது காதல் என்ற திரைப்படத்தை தயாரித்து வெளியிட இருக்கிறோம். இன்று அதற்கான பூஜை ஏவிஎம் ஸ்டூடியோவில் பிள்ளையார் கோவிலில் வைத்து சிறப்பாக நடைபெற்றது. இந்த பூஜைக்கு சினிமா தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய ஐயா RP Chowdhury அவர்கள் மற்றும் மயில்சாமி அவர்கள், இமான் அண்ணாச்சி மற்றும் நடிகை வனிதா மற்றும் நடிகர் ஜீவா போன்ற எண்ணற்ற சினிமா பிரபலங்கள் பட பூஜைக்கு வருகை தந்தார்கள். இந்த படத்தின் இயக்குனர் முத்தமிழ் வர்மா அவர் இந்த படத்தின் கதையை கூறும்போது அந்த கதாபாத்திரம் எனக்கு பொருத்தமாக இருக்கும் என்று அவர் கூறியது மட்டுமல்லாமல், நானும் அவர் கூறிய கதையில் அந்த கதைக்கு பொருத்தமானவன் நானாக இருப்பேன் என்று எண்ணி இந்த படத்தை நானே தயாரிக்க முடிவு செய்திருக்கிறேன்.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நம்ம இன்டர்வியூல பேசினதை விட நகை கொஞ்சம் கூடியிருக்கு அப்படின்னு நினைக்கிறோம். உண்மையா?
அதாவது ஏற்கனவே இந்த இதெல்லாம் வந்து ஆர்டர் போட்டு ஸ்பெஷலாக ரெடி பண்ண இது பூஜைங்கிறதுனால இன்றைக்கி நான் போட்டு வந்திருக்கேன்.
இதோடைய மதிப்பு, எடை அதை பற்றி கொஞ்சம் சொல்லிடுங்களேன்.
இது அளந்து பார்த்தா தான் தெரியும், மற்றபடி பில்லு ரசீதெலாம் இருக்குங்க.
சார், இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அரசியலில் அப்படின்னு உங்களுடைய பணியை நம்ம பார்க்க முடியுது. சமூக மாற்றம் இந்த மாதிரி எல்லாம் வேணும்னு சொல்லிட்டு இடையில திடீர்னு பார்த்தீங்கன்னா கடலில் கூட நீங்கள் இறங்கியிருந்தீங்க. அந்த விஷயங்கள் கூட வைரல் ஆகிட்டு இருந்தது. இப்போ திடீர்னு சினிமா, ஏன் சினிமா?
பொதுவாக சினிமா துறையில் நமக்கு தெரிந்த நட்பு ஓட்டங்களுக்கு அவங்களோட படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு வந்து ஃபினான்ஸ் இது நம்ம பணம் குடுக்கல் வாங்கல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். நிறைய பேர் சினிமா சம்மந்தப்பட்ட இயக்குநர்கள், உதவி இயக்குநர்கள் என்கிட்ட நிறைய பேர் கதை சொல்லியிருக்கிறாங்க. பட் இருந்தாலும் கூட அண்ணன் முத்தமிழ் வர்மா அவர்கள் இந்த 2K அழகானது காதல் இந்த படத்தோட கதையை சொல்லும்போது இந்த கதாபாத்திரம் எனக்கு மிகவும் பொருத்தமாகவும் எனக்கும் பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் இதில் நம்மளே பண்ணுவோம் அப்படிங்கிறதுனால நடிக்கிறதுக்கு வந்திருக்கிறேன்.
இப்போதான் இந்த கதையை கேட்டதுக்கப்புறம் சினிமா ஆர்வமா, இல்லை சின்ன வயசுலேயே எனக்கு சினிமாவில் நடிக்கணும் அப்படின்ற ஆர்வம் ஏதாவது இருந்திருக்கா?
இல்லை, பொதுவாக சினிமாங்கிறது வந்து எல்லாருக்குமே ஆசை உள்ளது தானே. யாராக இருந்தாலும் சினிமாவில் நடிக்கிறியான்னு கேட்டால் கண்டிப்பாக நடிப்பேன்னு தான் சொல்லுவாங்க. சினிமாவில் நடிக்க மாட்டேன்னு சொல்லக்கூடிய நபர் யாரும் மேக்ஸிமம் இருக்க மாட்டாங்க. சினிமா மேலே நமக்கு நாட்டம் இருந்துச்சு. பட் அதற்கான இப்போ நம்ம வந்து எங்களை பொறுத்த மட்டும் எங்களோட சமுதாயத்திற்கு ஒரு அரசியல் அங்கீகாரம் வேணும் அப்படிங்கிற ஒரு சீரிய நோக்கத்தோட அரசியல் களத்தை நோக்கி முன்ன பயணிச்சுக்கிட்டு இருந்தாலும் கூட இந்த கதைக்கு இந்த கதாபாத்திரத்துக்கு நான் தேவைப்பட்டேன்னு சொல்லி இயக்குனர் சொன்னாப்புல, அதனால் இதில் நான் நடிக்கிறேன்.
இப்போ தொடர்ந்து நீங்கள் சினிமாலையும் நடிக்கலாம் அப்படின்னு முடிவில் இருக்கீங்களா?
இல்லை, நல்ல கதையம்சங்கள், அது அந்த பொதுமக்களுக்கு நல்ல கருத்துக்கள் சொல்லக்கூடிய விழிப்புணர்வு படங்களாக இருந்தால் கண்டிப்பாக பண்ணுறதுல தப்பு இல்லை அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ ரெண்டுலேயுமே அரசியலையும் திரைத்துறையிலையும் ஒரே நேரத்தில் பயணப்பட முடியும் அப்படின்னு நம்புறீங்களா?
இல்லை, உறுதியாக பயணப்பட முடியும். ஏன்னா எங்களை பொறுத்த மட்டும் வந்து பிற அரசியல் கட்சிகள் மாதிரி கிடையாது. எங்களோட சமுதாயம் சார்ந்த அரசியல் கட்சி தான். அப்படிங்கும்போது எங்களோட சமுதாயத்துக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா எந்த இடத்துல இருந்து வேணாலும் நாங்கள் அதை ஒரு போராட்டமாகவோ ஆர்ப்பாட்டமாகவோ இல்லை அரசின் கவனத்துக்கு கொண்டு செல்றதுக்கு என்ன முறையோ அதை தாராளமாக செய்யலாம். அது வந்து சினிமா துறையில் இருந்து பண்ணக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. எங்கிருந்தாலும் சிறப்பாக எங்களோட பணி கண்டிப்பாக என்னோட பணி இருக்கும், அதில் மாற்றுக்கிறது இல்லைங்க.
இப்போ பொது வெளியில் உங்களை பார்க்கும்போது நகைகளோட பார்க்க முடியுது, திரைத்துறையிலையும் நகையோட வர்றதுக்கான ஏதாவது காரணம் இருக்கா?
இல்லை, இந்த படத்தை பொறுத்த மட்டும் அந்த முக்கிய கதாபாத்திரத்தோட ரோல் வந்து இந்த அளவுக்கு நகைகளோட என்னோட கேரக்டருக்கு தகுந்த மாதிரி இருக்குங்கிறது தான் கதையோட இது. ஸோ அதனால் இயக்குனர் என்ன தேர்ந்தெடுத்திருக்காங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், சினிமாவில் வந்து கொஞ்ச நாள் இருந்து நடித்து அதுக்கப்புறமா வந்து ஒரு புனைப்பெயரோ ஒரு பட்டம் அப்படின்றது கொடுக்கப்படும். இப்போ போஸ்டர்லேயே முதல் படத்துலேயே ஒரு பட்டத்தோட பார்க்க முடியுது, அது எப்படி? அது
அது வந்து படத்தின் இயக்குனர் அவர் தான் என்னோட பேருக்கு முன்னாடி இந்த படத்தை சூட்டியிருக்காங்க. அந்த பட்டம் எனக்கு கண்டிப்பாக பொருந்தும்னு சொல்லி அவர் அதுக்கு விளக்கங்களுமே கொடுக்குறாப்புல. மக்கள் பணியாற்றுறீங்க, மக்களுக்கான உரிமைகள், உங்கள் சமூக மக்கள், உங்கள் சமுதாய மக்களுக்கான போராட்டங்களை முன்னெடுத்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அப்போ மக்களுக்கான முன்னெடுப்பு, அப்போ மக்களோட வேந்தன் தான் நீங்கள் அப்படிங்கிறதுனால மக்கள் வேந்தன் சொல்லி எனக்கு அடைமொழியாக வச்சுருக்காங்க.
இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கதாநாயகிகள் அப்படியெல்லாம் இருக்காங்களா? இந்த படத்தில் காதல் அந்த மாதிரி ஏதாவது இருக்கா?
அது இல்லை, இது ஒரு அழகான காதல் திரைப்படம். இது நீங்கள் திரையில் வரும்போது மற்ற விஷயங்களை நீங்கள் பார்த்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
சரி, நீங்கள் சொல்லிட்டீங்க. ஆனால் 80s சம்மந்தப்பட்டது அப்படின்றது உங்களுடைய ட்ரெஸ்ஸிங்கில் கூட தெரியுது. 2K காதல் அப்படின்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய காதலை பிரதிபலிக்குமா இது?
கண்டிப்பாக உறுதியாக பிரதிபலிக்குங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், அப்போ கதாநாயகி பற்றியெல்லாம் இப்போ சொல்ல மாட்டேன் அப்படின்றீங்க, சஸ்பென்ஸாக இருக்கும்.
திரையில் பார்த்துடலாமே, தவறு ஒன்றும் இல்லை.
சினிமாவில் ஒரு ரஜினி மாதிரி, ஒரு கமல் மாதிரி, யார் மாதிரி வரணும்னு ஆசைப்படுறீங்க?
நான் நானாக இருக்கணும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். எனக்கு யாரும் ரோல் மாடலாக இருக்கணும்னு நான் அந்த மாதிரி விரும்பலை. நான் நானாகவே சிறப்பாக செய்வேன் அப்படின்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது.
எந்த அளவுக்கு வளர முடியும், இதில் வளரணும்னு நினைக்கிறீங்க?
இதில் சினிமா துறையிலையும், அதாவது நாங்கள் எங்கள் நாடார் சமுதாயத்தில் நாங்கள் இன்றைக்கி வந்து அரசியலில் நாங்கள் நம்பர் 1ஆக இருக்கிறோம். அதே மாதிரி சினிமா துறையில் நாங்கள் முதன் முதல்ல அந்த பட தயாரிப்புக்கு வந்திருக்கிறோம், நடிக்கவும் வந்திருக்கிறேன். சினிமா துறையிலையுமே வந்து நம்பர் 1 ஆளாக கண்டிப்பாக இருப்பேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இது காதல் சம்மந்தப்பட்ட படம். உங்களுடைய வயசில், உங்களுடைய வாழ்க்கையில், சின்ன வயசில் அந்த மாதிரி காதல்
எல்லா வயசுலேயுமே எல்லாருக்கும் காதலுங்கிறது வந்து இயல்பானது தான். எனக்கும் காதல்லாம் இருந்திருக்கு.
ஏதாவது ஒரு காதல் மலரும் நினைவா
மலரும் நினைவாக மலேசியாவில் இருக்காங்க. மலேசியாவிலேருந்து இப்போ இங்கே தான் இருக்காங்க. இங்கே அவங்க கூட தான் இருக்கிறேன்.
எப்படி இருந்தது உங்கள் சின்ன வயசில் ஸ்கூலில், காலேஜில்?
இல்லை, இப்போ எனக்கு இப்போ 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 2 ஆண்டு தான்.
சின்ன வயசு காதல் எதுவும் ஞாபகத்தில் இல்லையா உங்களுக்கு?
இல்லை, சின்ன வயசில் இருக்குது. அவங்க ஸ்ரீலங்கனு, இப்போ அவங்க கனடாவில் இருக்காங்க.
என்னெல்லாம் பண்ணியிருக்கீங்க காதல் பருவத்தில்?
காதல் பருவத்தில் அவங்க படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனால் அவங்கள போய் காலேஜில் கொண்டு போய் விட போவேன். பரீட்சை எழுதும்போது அவங்களுக்காக காத்திருப்பேன். அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் நான்.
ஸோ அதை ஏதாவது நினைவு இப்போ சின்ன வயசில் லெட்டர் கொடுத்தது அந்த மாதிரி ஏதாவது அனுபவங்கள்?
இல்லை, அந்த மாதிரி இல்லை. அந்த சின்ன வயசுலலாம் வந்து நான் வீட்டுக்கு கட்டுப்பட்டு ரொம்ப பவ்யமாக இருக்கக்கூடிய பையனாக தான் இருந்தேன். படிப்பில் தான் நான் இது பண்ணிக்கிறேன்.
இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கதாநாயகரா?
இல்லை, அது இந்த கதையின் கதாநாயகன் நானாக இருப்பேன் அதில்.
ஸோ இதுக்கப்புறம் எந்த மாதிரியான வாய்ப்புகள்லாம் வந்தால் நடிப்பேன், இந்த இந்த கதாபாத்திரங்கள்லாம் எனக்கு பிடிச்சிருக்கு அப்படி ஏதாவது இருக்குங்களா?
இல்லை, பொதுவாக இப்போ நம்ம சொல்லக்கூடிய கருத்துக்கள் மக்கள் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கணும். நம்மளை வந்து ஒரு வேண்டா வெறுப்பாக பார்க்காம நம்ம சொல்லக்கூடிய கருத்து மக்களுக்கு போய் சேரக்கூடிய வகையில் உள்ள கதாபாத்திரங்கள் இருந்தால் கண்டிப்பாக.
இப்போ சினிமானால பெரிய ஒரு மாற்றத்தை உண்டு செய்ய முடியும்னு நம்புறீங்களா?
இல்லை, அப்படின்னு இல்லை. அதாவது சினிமாவுக்குள்ளே வந்து தான் ஹரிநாடார் பிரபலமாகணும் அப்படிங்கிறது கிடையாது. நாங்கள் ஏற்கனவே வந்து எங்களோட சமுதாயத்துக்காக பல போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள் அரசின் கவனத்திற்கு கொண்டு சென்று சமுதாய பணியை நாங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஸோ நாங்கள் எங்கள் சமுதாயத்துக்குள்ளே மட்டும் இல்லை, பொதுவான தளத்திலையுமே நாங்கள் பிரபலம்தான். இருந்தாலும் கூட சினிமா துறை அப்படிங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஊடகங்கள் வாயிலாக பொதுமக்களுக்கு ஏதாச்சும் ஒரு சில கருத்துக்களை சொல்லும்போது அது ஈஸியாக கொண்டு போய் சேர்க்க முடியும், மக்கள் புரிஞ்சுக்கிடுவாங்க, ஏற்றுக்கிடுவாங்க. அதனால் இந்த துறையையும் நாம் தேர்ந்தெடுத்துக்கிறதுல தவறு இல்லை அப்படிங்கிறத நான் நினைக்கிறேங்க.
இப்போது சினிமா மூலமாக தான் ஹரிநாடார் தெரியணுன்றது இல்லை, பட் அப்போது ஹரிநாடார் மூலமாக சினிமா இன்னும் கொஞ்சம் புகழடையுது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை, உறுதியாக இப்போ அதாவது சினிமாவுக்கு இன்னும் மேலும் புகழ் சேர்க்கும் வகையில் என்னோட செயல்பாடுகள் கண்டிப்பாக இருக்கும். இப்போ நான் சாதாரணமாக ஒரு சில பகுதிகள்லையோ இல்லை நமக்கு தெரிஞ்ச சர்க்கிள்லையோ பலருக்கு உதவிகள் பல வகையில் நான் புரிஞ்சுக்கிட்டு இருக்கிறேன். இப்போ சினிமா துறைக்குள்ளே நம்ம கால் பதிக்கும் பட்சத்தில் ஏற்கனவே கால் பதிக்காமலே நம்ம படங்கள் வெளிவரதுக்கெல்லாம் நம்ம ஃபைனான்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். பட் இன்னும் நம்ம இருக்கும்போது சினிமா துறைக்குள்ளே இப்போ எத்தனையோ தயாரிப்பாளர்கள் இருக்காங்க, நடிகர் சங்க தலைவர்கள் இருக்காங்க, தயாரிப்பாளர் சங்க தலைவர்கள் இருக்காங்க. பொதுத்தளத்திலிருந்து நாங்கள்லாம் பார்க்கும்போது இதில் தயாரிப்பாளர்கள் சங்க தலைவராக இருக்கவங்க, நடிகர் சங்க தலைவராக இருக்கிறவங்கெல்லாம் வந்து அந்த சினிமா துறைக்கு என்னெல்லாம் செஞ்சுருக்காங்க, என்னெல்லாம் அவங்க செய்ய முடியும், நம்ம போனால் அந்த மாதிரி விஷயங்கள் அந்த சினிமா துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு என்னெல்லாம் பயனளிக்க முடியுங்கிற மாதிரிலாம் நாங்கள் யோசிக்கிறோங்க.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு கேள்வி தான். இப்போது சினிமாவில் அடுத்தடுத்து வாய்ப்புகள் வரும் அப்படின்னு நாங்களும் நம்புகிறோம். அப்படி வரும்போது உங்களை எப்படி ஸ்டாண்ட் பண்ணிக்க நீங்கள் ஆசைப்படுவீங்க? ஒரு ரொமான்டிக் ஹீரோ இல்லை ஒரு ஆக்ஷன் ஹீரோ, இதில் எந்த மாதிரி காமிச்சுக்கணும்னு நினைப்பீங்க?
இல்லை, மெயின் வந்து கதை தாங்க. அதாவது ஆமாம், எனக்கு வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி ரொமான்டிக் பண்ணணும், ஃபைட் பண்ணணும் அந்த மாதிரி இல்லை.
இல்லை நமக்கு ஒரு ஆசை இருக்கும் இல்லையா?
நல்ல கருத்துள்ள புரோஜனமான ஒரு திரைப்படங்களாக இருக்கணும். என்றைக்குமே வரலாறு பேசக்கூடிய படங்களாக இருக்கணும். ஹரிநாடார் படம் பண்ணார், ஏதோ மற்ற நடிகர் நடிகைகள் மாதிரி இல்லாமல் ஒரு வித்தியாசமாக அவர் ஒரு சப்ஜெக்டை சொல்கிறாரு, ஒரு கருத்து சொல்கிறாரு, அவர் படம் ஒரு குடும்பத்தோடு போய் பார்க்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இருக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
அப்போ சினிமாலேயும் சமூக கருத்துக்கள் பேசுவீங்க.
கண்டிப்பாக உறுதலாக பேசுவோம், உறுதலாக பேசுவோம்.
சரி, இப்போ எலெக்ஷன் டேட் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. இப்படியான ஒரு சூழலில் இப்போ படத்தில் நடிக்கிறீங்க, எதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பீங்க?
இல்லை, பொதுவாக தேர்தல் களம் சூடு பிடிச்சிருச்சு. நான் ஏற்கனவே ஆலங்குளம் தொகுதியோட பனங்காட்டுப்படை கட்சியின் வேட்பாளர். அதனால் தேர்தல் தான் எங்களுக்கு முக்கியம். காரணம் என்ன அப்படின்னா, சமுதாயத்திற்கான அரசியல் அங்கீகாரம் கிடைக்கணும், நாடார்களோட தொகுதிகளை மீட்டெடுக்கணுங்கிற சீரிய நோக்கத்தோட கட்சியின் தலைவர் அண்ணன் ராக்கெட் ராஜா அவர்கள் என்னைய வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. மற்றபடி தேர்தல் முடிஞ்ச உடனே அது இந்த வர்ற 5ஆம் தேதி இந்த 2K அழகானது காதல் படத்திற்கான ஷூட்டிங் ஆரம்பிச்சிடுறாங்க. மற்ற கதாபாத்திரத்தில் நடிக்கக்கூடிய எல்லா ஷூட்டிங்கையுமே அவங்க ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணிடுறாங்க. நான் அந்த தேர்தல் முடிஞ்ச உடனே இதில் வந்து அவங்களுக்கு நான் நடித்து கொடுக்குறதா கமிட் ஆகியிருக்கிறாங்க.
இப்போ இந்த படத்தினுடைய ஷூட்டிங் எப்போ இருந்து ஆரம்பிக்குது?
இது 5ஆம் தேதி, இந்த வர்ற 5ஆம் தேதி ஷூட்டு ஸ்டார்ட் ஆகிடுது. கண்டினியூஸாக ஷூட்டு போகுது. இதுக்கு இடையில எனக்கு அந்த தேர்தல் பிரச்சாரங்கள்லாம் முடிஞ்ச உடனே நான் இவங்களுக்கு வந்து அதை நடித்து கொடுக்குறதுக்கு.
இந்த படத்தில் மட்டும்தான் நகையோடு நடிப்பீங்களா, இல்லை வரக்கூடிய இனி அடுத்தடுத்த படங்களில் நகையை கழட்ட வேண்டிய ஒரு நிலைமை வந்தால் எப்படி இருக்கும்?
இல்லை, பொதுவாக இந்த படத்தோட கதாபாத்திரத்துக்கு இந்த நகைகள் அவங்களுக்கு தேவைப்படுது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அதனால தான் என்னையே சூஸ் பண்ணுறாங்க. அடுத்து வரக்கூடிய படங்களில் இந்த நகையோட உள்ள கான்செப்ட் அவங்களுக்கு தேவைப்படுதா, அந்த கதாபாத்திரம் இருக்குமா அப்படிங்கிறது அந்த இயக்குநர்கள் தானே முடிவு பண்ணணும்.
ஒருவேளை அந்த கதாபாத்திரத்துக்கு வேண்டாம், கொஞ்சம் இது இது பண்ணுங்க அப்படின்னா
தவறு ஒன்றும் கிடையாதுல்ல. அதனால் என்ன இருக்குது, சினிமா தானே. சினிமாங்கிறது நம்ம ஒரு மகிழ்ச்சியை மற்றவங்களுக்கு கொடுக்கக்கூடிய விஷயந்தான். நம்ம ஹரிநாடார் கழுத்துலேருந்து நகை கீழே இறங்கிச்சு அப்படின்னா அதில் பாதி பேருக்கு சந்தோஷம் அப்படின்னா அந்த சந்தோஷத்தை கொடுக்கறதுல தவறு ஒன்றும் இல்லைல்ல.
இப்போது நீங்கள் சினிமாவுக்கு இப்போ நடிக்கவும் ஆரம்பிக்கிறீங்க. உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு நடிகர் நடிகைகள் அந்த மாதிரி சொன்னால், குறிப்பிட்டு இவங்களையெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க, இப்படியெல்லாம் நான் ரசித்தது உண்டு அப்படின்னா எப்படி?
இல்லை, நடிகர் அப்படின்னு சொன்னால் தல அஜித் அவங்கள நமக்கு பிடிக்கும். காரணம் என்ன அப்படின்னா, சினிமா துறையில் ஒரு பின்புலம் இல்லாமல் ஒரு மிகப்பெரிய ஒரு சினிமாவில் இன்றைக்கி தலைன்னு சொல்லி எல்லாராலையும் போற்றப்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர், பண்பாளர். அவரை எனக்கு ஏன்னா அவரோட வெளியில் தெரியாமல் நிறைய நல்ல விஷயங்கள் அவங்க செய்வார். அந்த மாதிரி இதில் தல அஜித் அவங்கள எனக்கு நடிகராக எனக்கு பிடிக்குங்க.
இன்னும் சிலர் முன்னாடி இருந்த நடிகர்கள் அந்த மாதிரியெல்லாம்
இல்லை, சினிமான்னு பார்க்கும்போது ஒரு திரையில் போய் நம்ம தேட்டரில் படம் பார்க்கும்போது அந்த படத்தோட ஹீரோ நல்லா நடித்தார், அந்த படத்தோட கதையோட நம்ம பொதுவாகவே ஐக்கியமாயிரும் எல்லாருமே. அதனால் படம் பார்க்க போகும்போது எல்லா படத்தோட ஹீரோக்களையும் படத்தில் நடிக்கக்கூடியவங்களையும் அந்த படங்கள் பார்க்கும்போது நமக்கு பிடிக்கத்தான் செய்யும். பட்டு தல அஜித்துங்கிறது நமக்கு இன்னும் ஒருபடி மேலே ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கிற அந்ததோட எனக்கு.
இப்போ இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கதையை வந்து நீங்கள் கேட்டீங்களா, இல்லை அவராக வந்து உங்ககிட்ட இந்த மாதிரி நீங்கள் நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாரா?
இல்லை
ஏன் நீங்களே ப்ரொடியூஸும் பண்ணுறீங்க?
இல்லை அதாவது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இயக்குனர் முத்தமிழ் வர்மா அண்ணன் வந்து எனக்கு வேண்டப்பட்ட ஒரு முக்கியமான ஒரு அண்ணன் மூலியமாக என்கிட்ட தொடர்பு கொள்ளணும், பேசணுங்கிற மாதிரி என்கிட்ட சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி என்கிட்ட பேசினாங்க. பேசும்போது அறிமுகப்படுத்திக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல கதை இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கேட்கணும், நேரில் பார்க்கணுன்னாங்க. அப்போ அண்ணன் சொல்லுங்க அப்படின்னு சொன்னேன். அப்போ அவர் அந்த கதை சொன்ன விதமும் இந்த படத்தோட கதையும் எனக்கு உண்மையிலே ஒரு ஈர்ப்பாக இருந்துச்சு, பிடித்தமாக இருந்துச்சு. இன்றைக்கு இருக்கக்கூடிய தலைமுறைகளுக்கு ஒரு எடுத்துக்காட்டும் விதமாக எப்படி இருக்கணும், எப்படி வாழணும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்தோட அனைத்து கதாபாத்திரங்களும் அனைத்து கதையம்சங்களும் இருக்கக்கூடிய படமாக இது கண்டிப்பாக அமையுங்கிற நம்பிக்கையோட அந்த கதையை அவர் சொன்னாப்புல. எனக்கு அந்த கதாபாத்திரம் எனக்கு பிடிச்சதுனால அவர் நீங்கள் தான் நடிக்கணும், உங்களோட ரியல் லைஃப்பில் என்ன கேரக்டரில் நீங்கள் இப்போ வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்களோ அதே கதாபாத்திரத்துக்கு தகுந்த கதை தான் இந்த படம், அதனால் கண்டிப்பாக நீங்கள் நடித்து கொடுக்கணுங்கிற மாதிரி என்கிட்ட கேட்டாப்புல. எனக்கும் அந்த கதாபாத்திரமும் எனக்கும் இந்த கதையும் பிடிச்சதுனால கண்டிப்பாக நானே நடித்து தாரேன் அப்படிங்கிறத சொன்னேன். அப்புறம் அந்த படம் எடுக்கக்கூடிய விஷயத்தில் ஒரு சில கால நேரங்கள் அவங்க சொன்னாங்க. அப்போ நானே படம் பண்ணுறேன் அப்படிங்கிறத முன் வந்து தயாரிப்புதையும் நாங்கள் ஏற்றுக்கிற மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அஷ்டலட்சுமி இனோவேஷன் சொல்லி லக்ஷ்மி அப்படிங்கிற ஒரு அக்கா ஒருத்தங்க இதில் அவங்களும் தயாரிப்பாக இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
சரி, இப்போ திரையில் உங்களுடைய அந்த ஓப்பனிங் சீன் எப்படி இருக்கும், அதை பற்றி ஏதாவது சொல்ல முடியுமா?
இல்லை, அது வித்தியாசமாக, அதாவது இது வந்து காலத்துக்கும் அழியாத ஒரு படமாக இருக்கணும் அப்படிங்கிறது இயக்குனரோட எண்ணம். அதே மாதிரி தான் அந்த இயக்குனர் சொன்ன கதையிலையும் இருக்குது. ஸோ அதனால் எனக்கு அந்த ஓப்பனிங்கு ஃபினிஷிங்கு எல்லாமே தத்ரூபமாக நல்லபடியாக இருக்கும் அப்படிங்கிறத நான் நம்புகிறேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா சார், இந்த திரைப்படத்துக்காக அப்படின்னு சொல்லிட்டு பயிற்சி ஏதாவது எடுத்துக்கிறீங்களா?
இல்லை, பொதுவாக இந்த திரைப்படத்துக்குன்னு சொல்லி பயிற்சி எடுக்கணும் அப்படிங்கிறத என்கிட்ட இயக்குனர் எதுவுமே சொல்லிக்கலை. நீங்களாக இருந்தால் போதும், அதுதான் இந்த கதையோட யதார்த்தம். அதனால் வேறு எதுவும் எனக்கு ஸ்பெசிஃபிக்காக நீங்கள் அப்படி பண்ணுங்கள் இப்படி இருங்க அப்படிங்கிறத எனக்கு சொல்லலை. ஒருவேளை தேவைப்பட்டால் எதுவாக இருந்தாலும் அதுக்கு நம்ம செய்யத்தானே செய்யணும். ஏன்னா இந்த சினிமா துறையில் ஒரு நாட்டத்தோடு நம்ம வந்திருக்கிறோம். அப்போ நம்ம இதில் ஒரு முழு ஈடுபாடோட செய்யும் பட்சத்தில் தான் அது, ஏன்னா பணமாக இருந்தாலும் சரி, அது பெயராக இருந்தாலும் சரி, வெளியில் போய் சேரக்கூடியது நல்லாயிருக்கும் மக்களுக்கு.
இதுக்கு முன்னாடி ஏதாவது சின்னதாக ஒரு நாடகம் நடித்த அனுபவமோ, இல்லை சின்னதாக ஒரு டான்ஸ் பண்ண அனுபவமோ, இல்லை ஏதாவது ஒரு தற்காப்பு பயிற்சி அந்த மாதிரி ஏதாவது எடுத்ததுண்டா?
இல்லை, அதாவது நான் சிறு வயதில் படிக்கும்போது பள்ளிகளில் நான் நாடகம் நடிச்சிருக்கிறேன், மாறுவேட போட்டிகளில் கலந்துருக்கிறேன், கவிதை போட்டி, பேச்சு போட்டி, பாட்டு போட்டின்னு சொல்லி பல போட்டிகளெல்லாம் கலந்துருக்கிறேன், பரிசுகளும் வாங்கியிருக்கிறேன். அதனால் சினிமா எனக்கு பெரிய இதாக இருக்காது, நல்லாவே பண்ணுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ஏதாவது ஒரு கதாபாத்திரம் பண்ணணும்னு விருப்பம் இருக்கா உங்களுக்கு? இப்போ நம்ம நிறைய திரைப்படங்கள் பார்த்துருப்போம். உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி ஒரு கதாபாத்திரத்தை ஏற்று நடிக்கணும், அந்த மாதிரி ஏதாவது ஒரு விருப்பம்?
அதாவது எங்களோட நாடார் சமுதாயத்தை பொறுத்த மட்டும் எங்களோட சமுதாயத்தில் தலைவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எங்களோட சமுதாயத்தின் தலைவர்களோட வாழ்க்கை வரலாறை தத்ரூபமாக இன்றைய தலைமுறை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். ஏன்னா அது காலத்தால் அழிக்க முடியாத ஒரு பொக்கிஷமாக நாம் எடுக்கக்கூடிய படம் இருக்கணும்னு எனக்கு ஒரு ஆசைகள் உண்டு. கண்டிப்பாக அந்த மாதிரி எங்கள் நாடார் சமூகம் சார்ந்து உள்ள தலைவர்களோட வாழ்க்கை வரலாற்றை ஒரிஜினலாக எடுத்து விரைவில் திரைக்கும் கொடுக்கறதுக்கு உள்ள முயற்சிகளை நான் எடுப்பேன்.
இப்போ ஏற்கனவே ஹரிநாடார் அப்படின்னு மக்கள் மனசில் உங்கள் பேர் எல்லாமே பதிவாயிருக்கு. ஆனாலும் நாடார் அப்படின்னு அடையாளப்படுத்துகிற விதமாக செயின் போடணுமா?
இல்லை, அப்படின்னு கிடையாது. பொதுவாக இப்போ இங்கே வந்து நான் நாடார் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். உதாரணத்துக்கு நான் வட மாநிலங்களுக்கோ இல்லை வேறு ஒரு சில நகரங்களுக்கோ இல்லை வேறு நாடுகளுக்கோ நான் செல்லும்போது அங்கே என்னை வந்து இவர் தான் ஹரிநாடார் அப்படிங்கிறதுக்கு தெரியாது. அப்போ என்னை கேட்டால் நான் ஹரின்னு சொல்லுவேன். இதை பார்த்தா அவங்களே புரிஞ்சுக்கிடுவாங்க, நாடார் கம்யூனிட்டி அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுவாங்க. எனக்கு நகை மேலே உள்ள பிரியம் வித்தியாசமாக இருக்குமே அப்படிங்கிறதுனால இந்த ஒரு மாடலில் வடிவமைச்சிருக்கேன்.
இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கதையை பற்றி தெரியல எங்களுக்கு. ஆனால் இந்த காலகட்டத்துக்கு இந்த கதை ஏற்புடையதாக இருக்கும், அவசியமானது அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, அதாவது சினிமா அப்படிங்கிறது வந்து பொதுவாக ஒரு பொழுதுபோக்கு தான். அந்த பொழுதுபோக்கில் நல்ல கருத்துக்களை இயக்குனர்கள் சொல்லும் பட்சத்தில் மக்கள் கிட்ட வரவேற்பு இருக்கும். அதே மாதிரி தான் இப்போ இந்த படத்துலையும் கூட இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், இப்படி இருந்தால் என்னவெல்லாம் ஆகும் அப்படிங்கிற எல்லா வகையான கருத்துக்களையுமே இந்த படத்தில் கொடுக்குறாங்க. மக்கள் அதை நல்ல விதமாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது தான் எங்களோட எண்ணங்க.
ரொம்ப நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி.